ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இன்று வியாழனில் உன்னிடம் ஓர் உண்மையை சொல்ல இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரிக்காமல் கேள். அதே சமயம் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக இந்த முருகப்பெருமான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என ஒரு 6 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். அந்த சமயத்தில் நான் சொல்வது எல்லாம் உனக்கானதாகத்தான் இருக்கும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் காரணமில்லாமல் அல்ல, புரிகிறதா? ஒவ்வொரு சம்பவத்திற்கும் உன்னை வலிமையாக்கும் நோக்கம்தான் அதில்தான் முழுமையாக இருக்கிறது. நீ சந்தித்த துன்பங்கள் உன்னை சிதைக்க வந்ததுக்கு அல்ல, சீராக நிற்க கற்றுக் கொடுக்கத்தான். இந்த முருகப்பெருமானை நீ மனமாற நம்பி உன் உள்ளத்தில் இடம் கொடுத்து விட்டாய் என்பதால் உன் சிந்தனையில் தெளிவு, உன் வார்த்தைகளில் உண்மை, உன் செயல்களில் நம்பிக்கை இயற்கையாகவே பிறக்கத் தொடங்கியுள்ளன. சரவணபவ, ஓம் சரவணபவ என்று பதிவிட்டு சொல்வதை கேள் என் செல்லமே. இனி வரும் நாட்களில் உன் முயற்சிகள் என்றுமே வீண் போகாது. உன் கண்ணீரின் இடத்தில் சிரிப்பு இருக்கும், சிரிப்பு பிறக்கும், நல்லதே உன் வழியில் வரும். என் செல்லமே, உன் இதயம் நம்பிக்கையுடன் நிறைந்திருப்பதால் அந்த நன்மைகள் உன்னை விட்டு என்றுமே விலகாது. இன்னொன்றும் சொல்கிறேன் கேள். உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் உன் வாழ்க்கையில் உன் கூடவே இருப்பார்கள். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவற்றையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. இந்த முருகப்பெருமான் சொல்வதையெல்லாம் என்ன தெரியுமா? உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. ஏனென்றால் உன் பாதையை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். உன் உண்மையான முயற்சிதான் உன்னை வெற்றியடையச் செய்யும். மற்றவர்களின் வார்த்தைகளால் அல்ல, உன் நம்பிக்கையாலும் உன் கடின உழைப்பாலும் தான் உன் எதிர்காலம் அமைக்கப்படும் என்பதை முதலில் நினைவில் வைத்துக்கொள்.
ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்ற பதிவிட்டு சொல்லி பதிவு செய்து கொண்டே நான் சொல்வதை கேள். கடந்த காலத்தில் நடந்து முடிந்தவை அவற்றை மாற்றவோ அழிக்கவோ முடியாது தானே. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் உன்னுள் நிச்சயமாக வளர வேண்டும். அதை முதலில் மனதில் வைத்துக்கொள். எதிர்காலம் உன் கையில் உள்ளது. இன்று நீ எடுக்கும் முடிவுகள் நாளை உன் வாழ்வை மாற்றும் சக்தி கொண்டவை. உனக்கு சாதகமாக எதிர்காலத்தை உருவாக்க உன்னுடன் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நானும் இருப்பேன். உன் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு துணையாக நான் நிற்பேன். நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்வு புதிய ஒளியால் நிரம்பும் என் செல்லமே. உன்னிடத்திலிருந்து விலகிச் சென்றது உண்மையில் உனக்கு உரியது அல்ல என்பதை மனதில் உறுதி செய்து கொள். உனக்கானது எதுவோ அது எப்போதும் உன்னிடம் வந்து சேரும். கைவிட்டது காயப்படுத்தாமல் காத்திருக்கிறது என்று எண்ணிக்கொள். நிம்மதி என்பது நீ தேட வேண்டிய ஒன்றல்ல. அது உன் மனதை அமைதியாக்கினால் தானாக வந்துவிடும். நீ நம்பிக்கையோடு இருப்பாயானால் உனக்கென்று இருக்கும் வழிகள் எல்லாம் தாமாக திறந்துவிடும். அதே சமயத்தில் நீ செய்த முயற்சிக்கு கிடைத்த சின்ன சின்ன பலன்களையும் அதை மனமாற நன்றி கூறி ஏற்றுக்கொண்டால் அது உன் வாழ்க்கையில் பெரும் பலன்களை ஈர்க்கும். புரிகிறதா? நன்றி உணர்வே இந்த பிரபஞ்சத்தின் கதவுகளை திறக்கும். சாவி கிடைத்ததை போற்றி கொண்டாடும் மனம் கொண்டவனுக்கு இன்னும் அதிகமான வாய்ப்புகளும் செழிப்புகளும் வந்து சேரும். ஆம் செல்லமே, எப்போதும் நன்றி உணர்வோடு இரு. அந்த நன்றி உன்னை இன்னும் பல உயரங்களுக்கு எடுத்துச் செல்லும். ஓம் சரவணபவ என பதிவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. வாழ்க்கையின் சுமைகள் உன்னை இழுக்கும் போதும் நீ தனியாக இல்லை. நான் உன் அப்பன் முருகன் எப்போதும் உன் அருகில் நிற்கின்றேன். நீ பயமின்றி என் கரங்களை பிடித்து இருக்கிறது போன்ற எண்ணங்களை நம்பிக்கையுடன் உன் மனதிற்குள் விதைத்து விடு. நெருக்கடிகளை நீக்கும் வலிமையும் மனதில் நிம்மதியூட்டும் அமைதியும் உனக்கு நான் தருகிறேன். சுமையை ஒரே நபராய் தாங்க முயற்சிக்காதே. உன் உள்ளத்தின் ஆழமான காயங்களையும் உன் மனதின் பாரங்களையும் என் முன்பே வைத்துவிடு. நான் அதை சுமந்து உன்னை மீண்டும் உன்னுடைய பாதையில் நடக்கச் செய்கிறேன். முருகா முருகா என்று என் மேல் நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்த பிறகு துவண்டு விடவோ உன்னை உன் சுமைகளை மட்டும் நான் தூக்கி நான் எடுத்துக்கொண்டு உன்னை நான் இலகுவான மனதையோடு உன்னை நடைபோடச் செய்வேன் என் செல்லமே. கவலைப்படாதே. முருகனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு.
எப்பொழுதும் என்னுடைய கரம் உன்னை காக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, யாம் இருக்க பயம் ஏன்? கவலைப்படாதே. ஆகவே உன் வாழ்க்கை சோர்வடைந்த பாதையை விட்டுவிட்டு புதிய வழியில் நடப்பதை நான் ஏற்படுத்துகிறேன். உன் மனதில் ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் மெல்ல மறைந்து தெளிவு பிறக்கும். இப்பொழுது இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சொல்வதையெல்லாம் கவனமாக கேள். நீ சிந்தித்த நல்ல காரியங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கப் போகிறது. உன் இல்லத்தில் சிரிப்பும் சந்தோஷமும் அதிகரிக்கும். ஆம் செல்லமே, நீண்ட நாளாக பிரார்த்தித்து வந்த ஆசைகளில் ஒன்று இனி நிறைவேறும். உன் முயற்சிக்கு தடை இருந்தால் அதை நீங்கும். கவலைப்படாதே, புதிய வழிகள் திறக்கப்படும். உன் குடும்பத்தோடு இணைந்து பயணிகள் பயணிக்கும் காலம் ஆரம்பமாகிய போகிறது என் செல்லமே, கவலைப்படாதே. சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே செய்யாமல் வழிகளோடு வாழ வேண்டியுள்ளது உனக்கு. நான் சொல்வது உண்மைதானே? ஒவ்வொரு உறவும் வரும் பின் போகும், மறக்க முடியாமல் தவிக்காதே. உனக்கான உறவை மட்டும் அன்புடன் வைத்துக்கொள். ஒரு உறவை பிரிக்கிற போதுதான் மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். அதிகமாக துன்பத்தை தரக்கூடியது பிரிவு என்பதுதான். உன்னை விட்டு பிரிந்த அல்லது பிரிய நினைக்கும் உறவுகளை நினைத்து வாழ்க்கையில் பல நாட்கள் வீணடித்து விட்டாய். உனக்கு கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை உன்னோடு கடைசி வரைக்கும் உன் இலக்குகளை அடையும் வரை உள்ள உறவுகளை மட்டும் நீ விட்டு விடாதே. தகுதியே இல்லாத உறவுகள்தான் பிரிகிறது என்று நினைத்துக்கொள். தகுதியில்லாத உறவுகளுக்கு தைரியமாக விடை கொடுத்து அனுப்பு. அப்பொழுதுதான் நல்ல உறவு உன்னிடம் வந்து சேரும். உன் மனம் தேடும் உறவு உன்னிடத்தில் வந்து சேரும். உன்னை தேடி நான் வரச் செய்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உன்னிடம் உண்மையை சொல்ல நான் தவித்து கொண்டிருந்தேன் என்று சொன்னேன் அல்லவா? சொல்லிவிட்டேன். நான் சொல்வதை நிராகரிக்காமல் கேட்ட என் செல்லப்பிள்ளைக்கு நிச்சயமாக இன்றைய தினம் நல்லதுதான் நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.